ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் ஐந்து முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவை, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி ஐயா உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நீ பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஒருமனதாய் நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம். உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை நீர் ஒவ்வொரு நாளும் பிரகாசிக்க பண்ணுகிறதற்காக நன்றி ஐயா. இந்த ஏழை கூவி அழைக்கும் பொழுது நீர் எங்களுக்கு செவி சாய்க்கின்றீரே, எல்லா நெருக்கடி நின்றும் எங்களை விடுவிக்கிறீரே. உமக்கு அஞ்சி வாழ்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய தூதர்களை அனுப்பி சூழ்ந்து நின்று எங்களை காக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி ஐயா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறபடியினால் உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம். அப்பா, அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் காவல் சமனசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து உம்மை போல இந்த உலகத்தில் வேறு ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் எல்லா துதிக்கும் எல்லா கனத்திற்கும் பாத்திரர் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா எல்லையற்ற உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா மக்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை அப்பா உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா நன்றி பலிகள், துதி பலிகள், ஆராதனை பலிகள், புகழ்ச்சி பலிகளோடு இணைந்து ஓ சர்வ வல்லமையுள்ள உம் நாமத்தை சகலத்தையும் புதிதாக்குகிற உம்முடைய வல்லமையை நாங்கள் அறிக்கையிட்டு பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். அப்பா, இத்தனை ஆசீர்வாதத்திற்கு நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல, நாங்கள் தகுதியுடையவர்கள் அல்ல. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் எங்களை நிற்க வைக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களை நடக்க வைக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு முன்னும் பின்னும் வலம் விடவும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய உறவுகளையும் கொடுத்து எதிலுமே குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் உம்மை தேடுகிற நாங்கள் எதுவுமே குறைபடாதபடி நிறைவாய் எங்களை நடத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய தெய்வீக அன்புக்காக, உம்முடைய கல்வாரி அன்புக்காக, உம்முடைய பரிசுத்த அன்பிற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா.
அப்பா, இந்த ஜெபத்துல அநேகருக்கு பங்கு பெற்று பங்கு பெற்று அநேக ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்கிறோம். நன்றி சொல்லி எல்லா நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அன்பை விட்டு விலகி சென்ற நேரங்களுக்காக, எங்கள் மனம் போன போக்கில் நடந்த தருணங்களுக்காக, உம்முடைய தூய இருதயத்தை துக்கப்படுத்தின நேரங்களுக்காக, உம்முடைய திருவுளத்தை அறிந்து அதன்படி நடக்காத சமயங்களுக்காக அப்பா எங்கள் சுய விருப்பங்களை நிறைவு செய்து எங்களுடைய திட்டங்களை மட்டுமே நாங்கள் நிறைவு செய்து உம்முடைய திருவுளத்தை அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் உதாசீனப்படுத்தின நேரங்களுக்காக மனம் வருந்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பு கட்டளைகளுக்கு எதிராக செய்திருக்கிற பாவங்களை அறிக்கையிடுகிறோம் ஐயா. இருதயத்துல வைராக்கியங்களோடு, வரட்டு கௌரவங்களோடு, அப்பா இருதயத்துல சமாதான குறைபாடுகளோடு, இருதயத்துல மன்னிப்பின்மைகளோடு, ஊனி இயல்புக்குரிய இச்சைகளோடு, உலகத்திற்குரிய கண்ணோட்டத்தோடு நாங்கள் வாழ்ந்திருக்கிற நேரங்களுக்காக மனம் வருந்துகிறோம் ஐயா. ஒரு விசை உம்முடைய சமூகத்துல வந்து நின்று அப்பா நாங்கள் தகுதியற்றவர்கள், உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க தகுதியற்றவர்கள், பாவத்தோடு எங்களுடைய அன்னை எங்களை கருத்தாங்கினால் பாவத்தோடு இந்த உலகத்திற்கு நாங்கள் ஜெனித்தோம் என்று சொல்லி தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல அறிக்கையிடுகிறோம். உடைய தூய ஆவி எங்களிடமிருந்து எடுத்து விடாதேயும், உடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளி விடாதேயும் என்று சொல்லி அப்பா நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல திருச்சபையாய் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஐயா. ஓ நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட கூட பேசுகிறீரே அப்பா. இன்றைய நாளிலும் கூட எங்களுடைய மனக்கண்களை திறந்துவிட்டு நாங்கள் உம்மை கண்டுகொள்ள எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, அறிவின்மையால் என் மக்கள் அழிகின்றார்கள் என்று சொல்லி ஓசேயா நான்கு ஆறில் நாங்கள் வாசிக்கிறது போல அநேக நேரம் எங்களுடைய அறிவின்மையால் அப்பா எங்களுடைய மனக்கண்கள் அகக்கண்கள் திறக்கப்படாமல் இருப்பதனால், எங்கள் ஞானத்தில் நாங்கள் செயல்படுவதால், பரிசுத்த ஆவியானவர் தருகிற அறிவினாலும் பரிசுத்த ஆவியானவர் தருகிற விவேகத்தினால் நாங்கள் வழிநடத்தப்படாமல் ஆண்டவரே எங்களுக்குரிய ஞானத்தினால் எங்களுக்குரிய அறிவின்மையினால் நாங்கள் வழிநடத்தப்படுவதனால் அநேக நேரம் நாங்கள் அழிவு குழிக்குள் விழுகிறோம் ஐயா. அப்பா, இதோ யூதர்கள் உட்பட அனைவருக்கும் வாழ்வு கொடுக்க நீர் வந்தீர். ஆனால் யூதர்களோ திருச்சட்டம் அறியாதவர்கள் வழியாக உம்மை சிலுவையில் அறைந்து கொன்று போட்டார்கள். யூதர்கள் தான் அறியாமல் இப்படி ஒரு செயலை செய்து விட்டார்கள் என்றால் உம்மோடு மூன்று ஆண்டுகள் உடனிருந்த சீடர்கள் கூட அப்பா உம்மை ஏன் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட வேண்டும் என்று அறியாதவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆமாண்டவரே, அநேக முறை உம்முடைய பாடுகளை அவர்களுக்கு முன் அறிவித்திருந்தும் கூட உம்முடைய பாடுகளுடைய வல்லமையை அவர்கள் அறியாமல் போனார்கள். இந்த நிலையில்தான் உயிர்த்த நீர் உம்முடைய சீடர்களுக்கு தோன்றி அவருடைய மனக்கண்களை திறக்கின்றீர். அதோ நீர் உண்மையாகவே இறந்து உயிர்த்தெழுவது பற்றி மறைநூலில் கூறப்பட்டிருப்பதை குறித்து அவர்களுக்கு விளக்கி கூறும் பொழுது இதோ அவருடைய அகக்கண்கள் அடைக்கப்பட்டிருந்த அகக்கண்கள் திறக்கப்பட்டு அறிவொளி பெறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அறிவு தெளிந்தவராய் உயிர்த்த ஆண்டவராகிய உம்மை பற்றி சான்று பகர்கிறார்கள். என்ற முதல் வாசகத்தில் பேதுரு பிறவிலேயே கால் ஊனமுற்ற மனிதரை உம்முடைய திருப்பெயரை சொல்லி எழுந்து நடக்க செய்த பிறகு திரண்டு வந்த மக்களை பார்த்து, நீங்கள் அனைவரும் தீய செயல்களை விட்டுவிட்டு ஆசி பெற்றுக் கொள்வதற்காகவே இதோ கடவுள் தம் ஊழியரை தோன்றச் செய்து முதன் முதலில் உங்களிடம் அனுப்பினார் என்று கூறி இதோ அம்மக்களை இட திடப்படுத்துகிறார். ஆமாண்டவரே, அவருடைய மனக்கண்களை திறந்து கொடுக்கிறார். பேதுரு அறியாமல் இருக்கும் எங்களுடைய மனக்கண்களை இதோ இன்றைய நாளில் திறக்க நீர் விரும்புகின்றீர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா உம்முடைய ஒ நற்செய்தியின் ஒளியை காண முடியாதபடிக்கு சத்ருவானவன் எங்களுடைய அறிவு கண்களை குருடாக்கி இருக்கிறான். ஆனால் நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அறிவு கண்களை திறந்து அப்பா நாங்கள் உம்முடைய வல்லமையை கண்டுகொள்ளும்படி, நீரே உம் ஒருவருக்கே எங்கள் மீட்புக்கு அதிகாரம் உண்டு என்பதை நாங்கள் கண்டுகொள்ளும்படி, உம்முடைய நாமத்தினாலே எங்களுக்கு மீட்பு உண்டு. விண்ணிலும் மண்ணிலும் இயேசு என்ற நாமத்தை தவிர வேறு எந்த நாமமும் எங்களுடைய மீட்புக்காக கொடுக்கப்படவில்லை என்ற உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படி அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மனக்கண்களை திறந்து கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களுடைய அகக்கண்கள் திறக்கப்பட்டு உம்மை நாங்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய காயப்பட்ட கரம் ஒரு விசை எங்களுடைய கண்களை தொடட்டும், எங்களுடைய அகக்கண்களை தொடட்டும். அப்பா அன்று குருடனாக இருந்த பார்த்திமேயு உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது அப்பா அவருடைய கண்களை உம்முடைய கரத்தால தொட்டு சுகப்படுத்தினீரே, பார்வை பெற்றுக்கொள் என்று சொன்னீரே. அப்பா இந்த நாளிலும் கூட எங்களுடைய அகக்கண்கள் திறக்கப்படும்படி, நாங்கள் முழுமையான பார்வையை பெறும்படி, நாங்கள் உம்மை அறிந்துபடி புரிந்து கொள்ளும்படி, உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளும்படி தெரிந்து கொள்ளும்படி எங்களுடைய அகக்கண்கள் எங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருடைய இருதயத்தையும் திறக்கப்படும்படி அப்பா தொடுவதாக, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அடைக்கப்பட்டிருக்கிற இருதயங்கள், அடைக்கப்பட்டிருக்கிற கண்கள், எல்லா குருட்டாவிகள், செவிட்டாவிகள், மந்த புத்திகள் உம்முடைய பரிசுத்த தூய திருத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கப்படுவதாக. உம்மை கண்டுகொள்ளும்படி, உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படி, உம்முடைய உடனிருப்பை உணரும்படி எங்களுடைய இருதயங்கள் அப்பா தெளிவை அடைவதாக, தெளிந்த புத்தியும் தெளிந்த ஞானமும் எங்களுக்கு தரப்படுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளவும், எம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் உம்மோடு நடக்கவும், உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்கள் இருதயங்கள் குத்தப்பட்டு அப்பா நாங்கள் உண்மையாகவே உம் நீர் யார் என்பதை உணர்ந்து புரிந்து அறிந்து அன்பு செய்து ஆராதித்து நாங்கள் உமக்கே ஊழியம் செய்யவும், நானும் எங்கள் குடும்பமும் உமக்கே ஆண்டவருக்கே ஊழியம் பண்ணுவோம் என்று யோசுவா அறிவித்தது போல நாங்களும் எங்களுடைய குடும்பமும் உம்மை அறிந்து உம்மை அன்பு செய்து உமக்காகவே வாழ, உமக்காகவே ஓட வாழ்கிற அந்த ஜீவ நாட்களிலெல்லாம் எங்களுடைய கண்கள் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க, பரலோகத்தை மட்டுமே நோக்கி பார்த்து பதிய வைத்து உமக்காய் ஓட மான்களின் கால்களை எங்களுக்கு நீர் தருவீராக. வாழ்ந்தால் அது உமக்காக, மரித்தால் அது எனக்கு ஆதாயமே என்று சொல்லி பவுலடியாரை போல வைராக்கியமாய் உமக்காய் எழும்பி பிரகாசிக்கத்தக்கதான ஒரு பரலோக வல்லமை எங்கள் உள்ளத்துல ஊற்றப்படுவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. இந்த ஜெபத்துல இணைந்து சுகத்திற்காக, விடுதலைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, திருமண வாழ்க்கைக்காக, அப்பா குடும்பங்கள்ல சமாதானம் நிலவ வேண்டி, குடிகார கணவன் மனமாற வேண்டி, பிள்ளைகள் ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் வளர்க்கப்பட வேண்டி, தேர்வை எழுதியிருக்கிற பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்களோடு தேர்வு பெற வேண்டி, இன்னுமாய் பல்வேறு விண்ணப்பங்களோடும் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் குடும்ப அங்கங்களையும் உம்முடைய கரத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால் திறக்கப்படுவதாக. எல்லா கவலையின் ஆவி, கண்ணீரின் ஆவி, துக்கத்தின் ஆவி, பலவீனத்தின் ஆவி, சோர்வின் ஆவி வேரறுக்கப்படுவதாக. எல்லாருடைய இருதயங்களையும் புதிய ஆற்றலினாலும் புதிய பலனாலும் புதிய தெம்புனாலும் நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்பட்டு அப்பா நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இறந்து போயிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமங்களையும் உம்முடைய பரலோக வான்வீட்டிலே சேர்த்துக் கொள்வீராக. எங்கள் திருத்தந்தை போப்பை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு அப்பா உம்முடைய பரலோக வான்வீட்டிலே உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் அன்னை மரியாளோடு எல்லா வானதூதர்களோடு புனிதர்களோடு மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடு இணைந்து அப்பா சதா காலம் உம்மை ஆராதிக்கக்கூடிய உம்மை முகமுகமாய் கண்டு மகிழக்கூடிய அப்பா கிருபையை நீர் தருவீராக. அப்பா இதோ அவருடைய அடக்க சடங்குகளை நீர்தாமே பொறுப்பெடுத்து நடத்துவீராக. எல்லா விதமான திருச்சபையினுடைய காரியங்களையும் நீர் பொறுப்பெடுத்து உமது மணவாட்டியாம் திருச்சபையை தொடர்ந்து உம்முடைய பரிசுத்த ஆவியானவரால பாதுகாத்து நீர் வழிநடத்துவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மர நல்ல மரணத்தை கட்டளையிடுவீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளோடு இடைப்பட்டு உம்முடைய வெளிச்சத்தை காண்பிப்பீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.